ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்க திமுகல நம்ம தமிழ்நாட்டுல முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அதுக்கு தாண்டி சூப்பர் முதலமைச்சர்னு ஒருத்தர் ஈசிஆர்ல பங்களா போட்டுக்கிட்டு மாப்பிள்ள சார் இருக்காரு. அவர் ஒரு நாலு நாள் போன மாசம்தான் வானம்னு சொல்லி எலான் மஸ்குக்கே போட்டி கொடுக்குற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது ஆந்திர பிரதேசம். அன்றைக்கு அது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் திரு சாமுவேல் ஜெகன் ரெட்டியுடைய. அதற்கு அடுத்ததாக தமிழ்நாடு, சத்தீஸ்கர். தமிழ்நாடு ஆட்சி திமுகவின் ஆட்சி மூவாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக எக்ஸஸ் பில் பண்ணியிருக்கிறார். மூவாயிரம் கோடி ரூபாய் அதிமுக காலத்தில் நடந்த ஊழல்ல திரு அதானி அவர்களை பிராசிக்யூட் பண்ணணும்னு வழக்கு. கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு பெருமளவில் எஃப்ஐஆர்களே போடப்படவில்லை. டிவிஎஸ்சியிலிருந்து எஃப்ஐஆர்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்தாதான் போடுறாங்கிற நிலைமையில நடந்துட்டு இருக்கு. சென்னை மெட்ரோக்கு ஜிஇசி சார்பாக இருநூறு கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திரு அண்ணாமலை அவர்கள் வைத்தார்கள். ஆனா தமிழக கவர்மெண்ட் இது வரைக்கும் அதுல பேர்ல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. தமிழக போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லுது. தமிழக போலீஸ் மீது நம்பிக்கை இல்லைன்னால் போலீஸ் துறை அமைச்சராக இருப்பவர் உள்துறை அமைச்சர் யாருங்க? நேரடியாக திரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்கா கோர்ட் அதானி அவர்கள் மேல இருநூறு மில்லியன் கையூட்டு கொடுத்ததாக ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. இருநூறு மில்லியன்றப்போ நம்ம நாட்டுப்படி ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி கிட்ட இருக்கும். சோ அந்த அதுக்கு மேல் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அது அந்த அளவு கையூட்டு கொடுத்திருக்காரு அப்படின்றது. அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், சத்தீஸ்கர், ஒடிசா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் இந்த ஐந்து மாநிலங்களும் இதுல இன்க்ளூட் ஆகப்பட்டிருக்கு. சோ எப்படி வந்து இந்த கேஸ் இங்க வந்து இங்க கையூட்டு வாங்கப்பட்டது, அங்க அமெரிக்கால நிதி திரட்டினால்தான் வந்து அமெரிக்கா கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல தமிழகத்துக்கு வந்து எந்த அளவுக்கு இதுல லிங்க் இருக்கு?
இல்ல, மிகச் சரியாக சொன்னீங்க. அதாவது அந்த ஐந்து மாநிலங்களுக்கு, அதாவது மத்திய அரசின் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற அந்த கம்பெனி மூலமாக அவர்கள் பவர் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய பவர் பிளான்ட், சோலார் பவர் பிளான்ட்னு சொல்லிட்டு நம்ம ராமநாதபுரம் கமுதியில அறுநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் போட்டாங்க. அதற்கு பிறகு குஜராத்ல நாலாயிரம் மெகாவாட் பவர் பிளான்ட் போட்டாங்க. அந்த பிளான்ட்டுக்குள்ள இந்த டீல் தான் இது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபருக்கு பிறகாக, அதாவது போட்ட கான்ட்ராக்ட்ங்கிறாங்க. அதாவது அந்த ரூல்ஸ் சோலார் பவர் பிளான்ட் இல்ல விண்ட் எனர்ஜி போட்டாங்கன்னா ரூல்ஸ் எப்படின்னு சொன்னால் மொத்தம் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மெகாவாட்டுக்கு ஆயிருக்கோ அதுல பிக்சட் காஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு பன்னிரெண்டு சதவிகிதம் லாபம் வர்ற ரேட்டுக்கு விற்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. ஸோ இந்த ரேட்ல எஸ்இஎல்சி வாங்கிக்கும் அப்படின்னு மத்திய அரசின் நிறுவனம் அப்படிங்கிறது இது. இப்ப இந்த ப்ராஜெக்டை முடிச்ச உடனே அவங்க நாலு ரூபா சில்லறை கோட் பண்ண உடனே அதை மற்ற மாநிலங்கள் வாங்க தயங்கியது. அந்த நேரத்துல அதானி உள்ளே புகுந்து இந்த ஐந்து மாநிலங்களோடு வாங்க வைத்தார் அப்படின்னு திரு அதானியுடைய போனில் இருந்த ரெக்கார்டுகளை நாங்க ட்ராக் பண்ணி அதுதான் ஆதாரம் சொல்லியிருக்காங்க. எந்த விதமான வேற டாக்குமெண்ட்டும் கொடுத்ததாக அந்த ஐம்பத்தி நாலு பேஜ் அமெரிக்க கோர்ட்ல கொடுத்ததுல இல்ல. சோ அத ஐ மீன் ஒரு நாட்டுல இருக்கிற இது அந்த நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட்ங்கிற கம்பெனி அதோடைய இன்னொரு சப்சிடி அங்க அமெரிக்கால நூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் பாண்டு கொடுத்திருக்காங்க. ஏழரை சதவீதம் எட்டு சதவீதம் ரேட்ல நாங்க உங்களுக்கு கொடுப்போம். இந்த எஸ்இஎல்சி முப்பது வருஷத்துக்கு நாங்க இந்த ரேட்ல உங்களுக்கு வாங்கி போனா உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கும், எட்டு பர்சன்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தெளிவாக ஆகிறது. ஸோ ஈஸியாக இன்வெஸ்டர்ஸ் போடுவாங்க. இப்ப இவங்க சொன்ன ரேட்டுக்கு அவங்களால விற்க முடியலங்கிறப்ப இந்த இந்த மாநிலங்கள் இந்த மாநிலங்கள் நீங்க சொன்ன மாநிலங்கள்ல மிக அதிகமாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது ஆந்திர பிரதேசம். அன்றைக்கு அது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் திரு சாமுவேல் ஜெகன் ரெட்டியுடைய நிறுவனங்கள் ஐ மீன் ஆட்சிக்கு கீழே ஆயிரத்தி எழுநூத்தி. அதுக்கு அடுத்ததாக தமிழ்நாடு, சத்தீஸ்கர். தமிழ்நாடு ஆட்சி திமுகவின் ஆட்சி. அதுக்கு அடுத்தது ஒரிசால பிஜு ஜனதா ஜனதாதள் நவீன் பட்நாயக் கம்பெனி. சத்தீஸ்கர் திரு ராகுல் காந்தியுடைய காங்கிரஸ் கட்சி ஆட்சி, திரு பெகல் என்பவர் இருந்தார். ஜம்மு காஷ்மீர் ரொம்ப குறைந்த அளவு, அங்கேயே அங்க வந்து நேரடியாக கவர்னர் ஆட்சி. இப்ப இதுல லஞ்சம் வாங்கியிருந்தால் அந்த மாநில அரசுகள் பொறுப்பு. ஆனால் விட்னஸ்னு சொல்லி இருக்கிறது அந்த நாட்டில் இல்லாமல் வேறொரு நாட்டில் நடந்த போன் டிராப்பிங் தான் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்னொன்னு, அமெரிக்கன் சட்டமாக இருக்கட்டும் இந்தியன் சட்டமாக இருக்கட்டும், நீங்கள் ஒருவருடைய போன் டிராப் பண்ணணும்னு சொன்னால் அந்த மாவட்டத்தின் மாஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இது அமெரிக்கன் ரூல்ஸ்லயும் இருக்கு. சோ இது அப்படி இல்லாத ரெக்கார்டிங்ஸ் இப்ப பெகாசஸ்னு ஒண்ணு சொன்னாங்க, அதுல கூட இந்த அளவுக்கு நாடு விட்டு நாடு போகுமான்னு தெரியல, இது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும்னு தெரியல. அடுத்தது பாத்தீங்கன்னா சோலார் எனர்ஜி. சோலார் எனர்ஜி பவரை இன்னைக்கு அமெரிக்கால அவங்க நாட்டு ரேட்டு அரௌண்ட் நாற்பது சென்ட், சைனால பாத்தீங்கன்னா பதினஞ்சு சென்ட். இங்க நாலு ரூபா ரேட்டுக்கு இவர் வித்தார், நாலே கால் ரூபாய்க்கு வித்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு டாலர் எட்டு ரூபான்னு போயிட்டு எட்டு ரூபா ஐம்பது பைசா கிட்டத்தட்ட வந்திருக்குன்னா அஞ்சு சென்ட்டுக்கும் கீழே அப்படிங்கிற மாதிரி ஐம்பது சென்ட் கிட்டன்னு வருது. எனவே இந்த ரேட்டுக்கு வந்து இது ரொம்ப அதிகமும் இல்லை, மார்க்கெட் ரேட்டை ஒட்டி தான் இருக்கு. இதுல கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் அந்த நாட்டு சட்டப்படி வரணும், ஆனால் இல்லை என்று அவர்கள் மறுத்திருக்கார்கள். இது சட்டப்படி பார்க்கணும். ஆனால் இது இன்னைக்கு தாங்க வந்திருக்கு. நீங்க திமுகல நம்ம தமிழ்நாட்டுல முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அதுக்கு தாண்டி சூப்பர் முதலமைச்சர்னு ஒருத்தர் ஈசிஆர்ல பங்களா போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை சார் இருக்காரு. அவர் ஒரு நாலு நாள் போன மாசம்தான் வானம்னு சொல்லி எலான் மஸ்குக்கே போட்டி கொடுக்குற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. இப்போ ஒரு இரண்டு மாதங்கள் முன்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்தது, ஒரு ஸ்பெஷல் சார்ட்டர்ட் பிளைட்டை எடுத்துக்கிட்டு திரு கௌதம் அதானி அவருடைய கம்பெனியை சேர்ந்த மற்ற மூவர் வந்து நேரடியாக ஏர்போர்ட்ல இருந்து சித்தரஞ்சன் சாலைக்கு முதலமைச்சர் வீட்டுல அவரை சந்திக்க அங்க சூப்பர் சீஃப் மினிஸ்டர் மாப்பிள்ளை சாரும் இருக்க, அங்கிருந்து நேராக மாப்பிள்ளை சார் வீட்டுல ஈசிஆர்ல டின்னரை முடிச்சுக்கிட்டு திரும்பி போனாங்க. அதற்கு பிறகு அது போன்ற மூன்று சந்திப்புகள் நடந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியின் போது மலேசியா மற்றும் இந்தோனேஷியாவிலிருந்து கறி இறக்குமதியை டான்ஜெட்கோ செஞ்சிருக்கு. இப்படி செய்யப்பட்ட கறி, கறியில நமக்கு தமிழ்ல சொல்லணும்னா ஆஹ் நமக்கு இந்த நெய்வேலியில் கிடைக்கிறது லிக்னைட் அப்படிங்கிறோம்.
ம்.
லிக்னைட் என்றால் புகைமிகு நிலக்கரி.
ம்.
இப்ப மலேசியால ஹை குவாலிட்டி கறின்னா அனல் மிகு நிலக்கரி.
ம்.
இப்ப குறைவாக இருக்கிறதுல இருந்து ஹீட் கம்மியா இருக்கும், புகை தான் அதிகம் இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு ரேட்டு கம்மியா இருக்கும். அனல் மிகு நிலக்கரின்னா ரேட் அதிகமாக இருக்கும். இவர் அந்த டெண்டர் போட்டு அந்த நாட்டில் வாங்கும் பொழுது கலோரிபிக் வேல்யூ கம்மியா இருக்கிறத இங்க டெண்டர்ல அதிக கலோரிபிக் வேல்யூன்னு சொல்லிட்டு மூவாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக எக்ஸஸ் பில் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பல்வேறு விதமான ரெக்கார்டை வாங்கி அறப்போர் ஜெயராமன் அவர்கள் அந்த நாட்டு டெண்டர் ரேட்டு, அதே நாடு ராஜஸ்தான் போன்ற மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்த ரேட்டு, இதையெல்லாம் ஆதாரபூர்வமாக கொடுத்து மூவாயிரம் கோடி ரூபாய் அதிமுக காலத்தில் நடந்த ஊழல்ல திரு அதானி அவர்களை ப்ராசிக்யூட் பண்ணணும்னு வழக்கு உயர் நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் சமீபத்துல அவருடைய தொடர் முயற்சியால ஒரு ஐ மீன் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு பெருமளவில் எஃப்ஐஆர்களே போடப்படவில்லை. டிவிஎஸ்சில இருந்து எஃப்ஐஆர்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்தாதான் போடுறாங்கிற நிலைமையில நடந்துட்டு இருக்கு. இப்பொழுது அதானி அவர்கள் டெண்டர்ல தான் அவர் எப்பயுமே எடுப்பார். ஸோ டெண்டர்ல பாஸ் பார்ட்டிசிபேட் பண்றாருன்னா அவர் மற்ற நிறுவனங்களை விட குறைவான ரேட்டுக்கு போட்டாதான் டெண்டர் கிடைக்கும். இது முழுக்க டிரான்ஸ்பரண்ட். இதுக்கு முதலமைச்சரை சந்திப்பது ஒரு மரியாதை நிமித்தமாக இருக்கலாம். ஆனால் லஞ்ச ஊழல் வழக்கிலிருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெசிபிக்காக வந்தார்கள். அதே மாதிரி அம்பானி வீட்டு திருமணத்தின் போது கடைசி நிமிடத்தில் ஒரு ஸ்பெஷல் அழைப்பு வர அதானியையும் அம்பானியையும் சந்திக்கிறதுக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் ஸ்பெசிபிக்காக மும்பைக்கு சார்ட்டர்ட் பிளைட்ல போனார்.
ம்.
ஆனால் ஒரு போட்டோ கூட வெளியில வராமல் பார்த்து கொண்டார்கள். சோ திமுகவிற்கு அங்கு மிகப்பெரிய அழுத்தம், அதானியுடைய நட்பு இருக்கிறது. அதே போல தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி பல இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை கேட்டிருக்கார்.
ம்.
இதுல திருவனந்தபுரத்துல விழிஞ்சம் போர்ட்டுடைய மொத்த இன்வெஸ்டரும் அதானி தான். எனவே இன்னும் நான் சொல்லிடுறேன், திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்காருமா, நல்ல நாட்டுக்கு அடையாளமா தள்ளா விளையிலும் தக்காரும் ஐ மீன் தாழ்விழா செல்வரும் கொண்டதுதான் நாடுன்னு இருக்கார்.
ம்ஹும்.
அதனால இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு நல்ல முதலாளிகள் தேவை. ஐ மீன் இந்தியா முழுக்க டாடா பிர்லாங்கிறத தாண்டி புதிய புதிய நபர்கள், ராகுல் காந்தியுடைய தந்தை ராஜீவ் காந்தியால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் திரு அதானி, அம்பானி போன்றவர்கள். இவர்கள் மோடி பதவியை குஜராத்ல பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே பெரிய தொழிலதிபர்கள் தான். ஏனோ மோடி தான் வளர்த்து விட்டார்னு சொல்றதெல்லாம் அர்த்தமற்ற உணர்வுகள். இதை தாண்டி இந்த ஆசியாவிலேயே தன்னுடைய நிறுவனத்துல எண்பத்தஞ்சு சதவீதம் ஷேர்ஸை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக சன் டிவி குழுமம் இருக்கிறது. தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவிகிதம் தியேட்டர்களை கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரே ஒரு கார்பரேட் நிறுவனம் நமது அமைச்சர் உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் தான் இருக்குது. கார்பரேட்டு அதானி அம்பானின்னா ஏங்க மாறன் ரெட் ஜெயண்ட்னு யாரும் சொல்றது இல்லைன்னு தெரியல. இந்த அதானி வழக்கை பொறுத்தவரை அவர்கள் இன்றைய நிலையில வெறுமே நாங்கள் போன் ரெக்கார்டிங்கிறாங்க. அது வெறும் போனை ஆடியோ ரெக்கார்டிங்கா, அதை தாண்டி ஏதாவது ஆப் மூலமா உள்ள எடுத்திருக்காங்களா, எதுவுமே பெரிதாக சொல்லப்படவில்லை. ஆனால் இது இன்னொன்னு காரணத்தையும் பார்க்கணுங்க. இன்னைக்கு அதானி குழுமம், இன்னைக்கு இந்தியால இருக்கிற பல்வேறு, உதாரணமா கூடங்குளம் எடுத்துக்கோங்க. கூடங்குளம் அணுமின் நிலையத்தை கட்டுவது ரஷ்ய நிறுவனம். இப்ப நெல்வே நெய்வேலியை எடுத்துக்கிட்டா பல விஷயங்கள் இத்தாலியை சேர்ந்த நிறுவனங்கள் கட்டியிருக்கு, ஒன்னு ரெண்டு அமெரிக்க நிறுவனங்கள் இருக்கு. ஆனால் இன்றைக்கு அதானி, எல்என்டி, பிஹெச்இ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் போட்டி போட ரேட்டு குறையுது, ப்ராஜெக்ட் காஸ்ட் குறையுது. அதனால இவர்கள் கட்டி முடிக்க கட்டி முடிக்க வெளிநாட்டுல போய் நாங்க இந்தியால ஆயிரம் மெகாவாட் பவர் பிளான்ட் போட்டுட்டோம், நாங்க விழிஞ்சம் போட்டு நடத்துறோம், இது மாதிரி அங்க போய் கான்ட்ராக்ட் எடுக்க முடியும். உதாரணமாக ஆஸ்திரேலியால மிகப்பெரிய ஒரு மைனிங் கம்பெனியை அதானி குழுமம் பெற்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல இஸ்ரேல்ல ஐபா போர்ட்டை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்ச பிறகு பத்து பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க அமெரிக்கால பிளான் செய்கிறோம் என்று அதானி குழுமம் சொல்லியது. எனவே இவங்க போய் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்கள் ஒரு ப்ராஜெக்ட ஐயாயிரம் கோடியில பண்றேன்னா இவங்க மூவாயிரம் கோடியில முடிக்கிறேன்னா அவங்களுக்கு ஆர்டர் கிடைக்காது, இந்திய நிறுவனங்கள் பெறும். சோ அதற்கு எது எதிராக மிகப்பெரிய சதிகள் நடக்கும். ஒண்ணும் இல்ல, கூடங்குளம் நிறுவனத்திற்கு பல ஜெர்மன் மற்றும் அமெரிக்க நிறுவனங்கள் சர்ச் மூலமாக பணம் கொடுத்து, என்ஜிஓஸுக்கு பணம் கொடுத்து போராட்டம் நடந்ததுன்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங் அவர்களும் நாராயணசாமி அவர்களும் பேசியிருக்காங்க. சோ இன்னைக்கு ரஷ்ய நிறுவனம் ஆயிரம் மெகாவாட் பிளான்டே போடலன்னு வச்சுக்க, டெண்டர் நடக்கிறப்ப நீங்க ஆயிரம் மெகாவாட் பவர் பிளான்ட் எங்கேயாவது போடுறீங்க, இல்ல நாங்க ஐநூறு போட்டிருக்கோம் இருநூறு போட்டிருக்கோம்னா அவங்க குவாலிஃபை ஆக மாட்டாங்க. சோ இது அதானி நிறுவனத்தின் மீதாக அதானி குழுமம் பன்னாட்டு டெண்டர்கள்ல போய் கலந்துகிட்டு எடுக்கிறாங்கன்னா அது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு பாதிப்பு வரும். ஒண்ணுமில்ல, சென்னை மெட்ரோக்கு ஜிஇசி சார்பாக இருநூறு கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திரு அண்ணாமலை அவர்கள் வைத்தார்கள். ஆனா தமிழக கவர்மெண்ட் இது வரைக்கும் அதுல பேர்ல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. ஆனால் மத்திய அரசும் அதை எடுக்கணும். ஏன்னா மாநில அரசுக்கு கீழே தான் பெரும்பாலான சட்டம் ஒழுங்கு வரும். அவங்க வழக்கு போட்டா அப்புறம் இடி உள்ள நுழைய முடியும். எனவே தமிழக அரசு இந்த வழக்குல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப கள்ளக்குறிச்சி வழக்குல இருக்கட்டும், அதற்கு முன்பாக அந்த அயனாவரம் பெண் குழந்தை வழக்கு, தமிழக போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லுது. தமிழக போலீஸ் மீது நம்பிக்கை இல்லைன்னால் போலீஸ் துறை அமைச்சராக இருப்பவர் உள்துறை அமைச்சர் யாருங்க? நேரடியாக திரு முதலமைச்சர் ஸ்டாலின். எங்களுக்கு உள்துறை அமைச்சர் மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அடுத்தது பாத்தீங்கன்னா மார்டின் அவர்கள் வழக்குல அவர் மோசடி செய்து பண பதிமூணாம் தேதி ரெய்டு நடந்ததுக்கு அப்புறம் வாங்கின ஸ்டாம்ப் பேப்பரை ஒன்னாம் தேதின்னு போட்டு நான் விற்ற ஒரு வீடு விற்ற அட்வான்ஸ்ன்னு சொன்னார். அதை ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு தமிழக அரசின் வழக்கறிஞரும் தமிழக போலீஸும் சொல்லி வழக்க மூடுறாங்க. சோ இது தவறுன்னு சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அப்ப நேரடியாக தமிழக உள்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் இதுல இன்வால்வ் ஆகுதுங்க. எனவே இதை உடனடியாக செய்யணும். அதனால இந்த ஊழலில் திரு அதானி சம்பந்தப்பட்டிருந்தால் அவர் செய்யலன்னு நிரூபிக்க வேண்டியது அவருடைய வழி. ஆனால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஐந்து மாநிலங்களில் நாலு மாநிலங்கள் இந்து கூ இந்தி கூட்டணி தான், அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கணும்.
இப்போ அதானி அவர்களுடைய ரிலேட்டிவா இருக்கும் சாகர் அதானி அவர்கள் வந்து போலீஸுடைய அந்த கஸ்டடியில தான் இருக்காங்க. சோ அதானி அவர்களுக்கும் அரெஸ்ட் வாரண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்போ அவருடைய பங்கு சந்தையில பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய விலையும் வந்து இறங்கி இருக்கு அப்படின்றதையும் பாக்குறோம். அதிகமான பெர்சன்டேஜ் அப்படின்றப்போ இது எந்த அளவுக்கு இந்தியாவுடைய இந்த எக்கனாமிக் இதை வந்து அஃபெக்ட் பண்ணும்?
இல்ல, லாங் டேர்ம்ல எதுவும் இருக்காது. சென்ற முறை ஹிடன்பர்க் கொடுத்த பொழுது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு இறங்கிச்சு. அதுக்கு பிறகாக இப்ப இது எல்லாமே டெண்டர் பேஸ்ட், போர்ட்டாக இருக்கட்டும், பவர் பிளான்டாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு ஒரு நாளும் நம்ம யூஸ் பண்றப்ப அவங்களுக்கு லாபம் வந்துகிட்டே தான் இருக்கும். சோ இதுல வந்து நீங்க வியாபாரம் பண்ணி தான் நடத்தணும்னு இல்லை. சோ இது முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்குல இருந்து வரணும். ஆனால் இந்த மாதிரி வர்றப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னால், சில பெரிய முதலீட்டாளர்கள் இப்ப இந்த விலை குறையிறப்ப பத்து பர்சன்ட் விலை குறைஞ்சதுன்னா அடுத்த ரெண்டு மாசம் கழிச்சு ஏறிச்சுன்னா அதுல லாபம் காண்பார்கள். எனவே இதற்காகவே இந்த ஷார்ட் செல்லிங் அப்படிம்பாங்க. ஹிண்டன்பர்க் வந்தது ஏன்னால் அது ஒரு தனியார் ஒரு வெறும் ஒரு அறையை சேர்ந்த லெட்டர் பேட் நிறுவனம், அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து நடந்தது. பட் இது அந்த அளவிற்கு திரும்பப்படுத்த முடியாது. அந்த நாட்டை சேர்ந்த எஃப்டிஐயும் மற்றும் எஸ்சி செபிமான்ற ஒரு நிறுவனத்தையும் வழக்கு போட்டிருக்காங்கிறப்ப இதில் அதானி இன்னும் அதிகமாக விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கும், வழக்கை சந்திக்கணும். ஆனால் இந்த நிறுவனங்கள் அதுல இருந்தால் அதுக்கு ஃபைன். அமெரிக்கால என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அஞ்சு விஷயத்துல சார்ஜ் போட்டாங்கன்னா ஏதாவது ஒண்ணு ரெண்டு மைனர் சார்ஜை ஒத்துக்கிட்டு ஒரு ஃபைன் போட்டா முடிச்சிருவாங்க. சோ that case success, நாங்க கன்விக்ட் பண்ணிட்டோம்னு பண்ணுவாங்க. இதுதான் பெரும்பாலான இது போன்ற வழக்குகள்ல நடந்திருக்கு நான் சொல்றது. ஆனாலும் இதை அதானி சந்திச்சு முடிக்கணும். ஆனால் இது இப்பொழுது இன்னொன்னு டீப் ஸ்டேட் அப்படிம்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அதானி குழுமம் இன்டர்நேஷனல் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடாதுங்கிறது. இன்னொன்னு, ட்ரம்ப் நிறு ட்ரம்ப் வந்த பிறகு இந்திய நிறுவனங்களோடு பெரும் வளர்ச்சிக்கும் எதிராகவும் இருக்கலாம். ஆனாலும் வழக்கு போட்டிருப்பது அந்த நாட்டின் செபிக்கு ஈக்குவலான அமைப்பு. எனவே முழுமையாக வழக்கு நடக்கணும். ஏன்னா பத்து கேஸ் போட்டாங்கன்னா ஏழு கேஸ் உங்களுக்கு கன்விக்ஷன்ல போலாம், மூணு கேஸ் மாறியும் போகலாம். சோ இது எதுல இருக்கிறதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணணும். சோ இது வந்து பெயில இப்ப நம்ம ட்ரம்பை எடுத்துக்கிட்டாலே அவர் மீது பல வழக்குகள் போட்டு கன்விக்டே ஆயிருக்கார். ஆனால் அந்த நாட்டு சட்டங்களின்படி அதுல அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. எனவே அந்த நாட்டு வழக்குகளை முழுமையாக பார்க்கணும். இதில் அதானி வெளிவர வேண்டும். ஆனால் இந்த இது ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். முழுமையான விளக்கங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து திமுக எங்களுக்கு கான்ட்ராக்ட் இல்லைன்னு இருக்காங்க, ஒய்எஸ்ஆர் மறுப்பு கொடுத்திருக்காங்க. எனவே இந்த மறுப்புகள் வந்தா நாலஞ்சு நாட்டுல ஏறலாம். ஆனால் இந்த பீரியட்ல யாரெல்லாம் ஷார்ட் செல்லிங்ல வாங்குறாங்களோ அதை முறையா ட்ராக் பண்ணால் அதற்கு பின்னால் ஒரு டீப் ஸ்டேட் இருக்கா. ஏன்னா ஜார்ஜ் சோரோஸ் என்பவர் ஷார்ட் செல் பண்ணி வாங்குறதுல ஒரு எக்ஸ்பர்ட். எனவே அதையும் பார்க்கணும். இது ஒரு நாலு நாள் கழிச்சுதாம நமக்கு புரியும். இன்னும் நாளைக்கு நாளானிக்கு உங்களுக்கு நீதி ஐ மீன் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுன்னா, ஏன்னா இது கரெக்டா இருபதாம் தேதி சாயந்தரம் தான் இந்த கிட்டத்தட்ட இந்திய டயத்துல ஈவினிங்க்கு மேல கண்டிப்பாக எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்திருக்கு. ஏன்னா இந்தி கூட்டணியை சேர்ந்த மாநிலங்கள் இதுவே கூட ஒரு சஸ்பிஷனை குறிக்கிறது. எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அதே மாதிரி அதானி அவர்கள் இந்த ஒரு கையூட்டை கொடுத்தது அவர் வந்து ஸ்ட்ரைட்டாவே வந்து சம்பந்தப்பட்ட அரசு அங்க வந்து பார்த்து நேரடியாக அவர் பேசியிருக்காரு. நேரடியாக இந்த விஷயம் வந்து அதானி சைட்ல இருந்து நடந்திருக்கு அப்படின்றப்ப இது ஒரு ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கையூட்டு கொடுக்கப்பட்டது மத்திய அரசின் லைக் எஸ்எஸ்சி அந்த வாயிலாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ மத்திய அரசும் இது தெரிந்துதான் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டுங்கிறதெல்லாம் அப்படி சொல்றது நம்ம இதுக்கு பேரு இன்டெலிஜென்ஸ். அவரு சொன்னார் இவர் சொன்னார் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை. எளிதாக உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொன்னா, செந்தில் பாலாஜி கேஸ்ல நீதிபதி ஜெயச்சந்திரன் அப்பொழுது லீகல் செக்ரட்டரியாக இருந்தால் அவர் காலத்தில் போட்ட வழக்கு, அதனால லேட்டன்ட் பயஸ் அப்படின்னு திமுகவின் இங்க மீடியால பேசினாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் அப்படி ஒரு வார்த்தையே சொல்லப்படல. சோ இன்னைக்கு மீடியால சொல்லப்படுபவை எல்லாமே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டு அது வழக்கு ரீதியாக சந்திச்சால்தான் நமக்கு புரியும். ஏன்னா இன்னொன்னு, இது அமெரிக்க நாடு, அந்த நாட்டு லீகல் பாயிண்ட்ஸ் எப்படிங்கிறத பார்க்கணும். நிச்சயமாக தவறு செய்திருந்தால் உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சாகணும். அது அதானியாக இருந்தாலும் சரி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் திமுக இருந்தாலும் சரி, அதற்கு உரிய தண்டனைகள் ஒண்ணும் இல்லை. இப்ப திமுகவை சேர்ந்த திரு ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரம் கோடியோ என்னமோ பெனல்டி போட்டிருக்காங்க, அது ஸ்டே ஆயிருக்கான்னு தெரியல. சோ அது மாதிரி வெறும் இது இது பைனோடகையும் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கணும். வெயிட் வெயிட் செய்யணும். சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செய்யணும். அனைவரும் ஒத்துழைக்கணும்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.